வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவினரால் மன்னாரில் ஒன்பது கோடி ரூபாய் பெறுமதிக்கு அதிகமான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான ஒருவருக்கு சொந்தமான இரண்டு வீடுகள், சொகுசு ரக வாகனங்கள் என்பன இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சொத்துக்கள் ஒன்பது கோடி ரூபாய் பெறுமதி உடையது என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சொத்துக்கள் தொடர்பில் கடந்த சில வருடங்களாக முன்வைக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய அவை முடக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இரண்டு வீடுகள் மீது வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. வன்முறை சம்பவம் தொடர்பாக சகோதரர்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அச்சுவேலி சங்கானை வீதியில் தென்முலை பகுதியில் குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பெட்ரோல் குண்டுகள் மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலையை அண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட இடத்தில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. ஊர்காவல்துறை நீதிவான் நளினி சுபாகரன், சட்ட வைத்திய அதிகாரி சே பிரணவன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் முன்னிலையில் குறித்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் அங்கிருந்து மீட்கப்பட்ட ஏனைய சான்று பொருட்களை ஆராய்ந்த அதிகாரிகள் குறித்த பகுதியில் கடந்த காலத்தில் மயானமாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் அங்கு இடம்பெற்ற அகழ்வு பணிகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை அண்மித்த பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பெண் ஒருவரும் அடங்குவதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். மேற்கு கரையின் ஊடாக இஸ்ரேலிய படையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போது பதினைந்து பலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெத்தலேம், ரமல்லா ஆகிய பகுதிகளில் குறித்த தரப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பலஸ்தீன கைதிகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை காசாவிற்கான உதவிகளை இஸ்ரேல் தடுத்த நிலையில் மீண்டும் அவற்றை வழங்க முயற்சித்தாலும் அங்கு நிலவும் பஞ்சத்தை முடிவுக்கு கொண்டுவர முடியாது என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரையில் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடனும் எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேர் இதுவரையில் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த ஏப்ரல் மாதத்தில் நாடு முழுவதிலும் சாதனை அளவாக இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வசூலாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும் போது பதிமூன்று சதவீதம் வளர்ச்சியுடன் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொரு கோடி ரூபாய் வசூலித்து மகாராஷ்டிரா முதலிடத்தில் உள்ளது. கர்நாடகா, குஜராத், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. தமிழகத்தில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும் போது கடந்த மாதம் ஆறு சதவீதம் அதிகமாக பன்னிராயிரத்தி இருநூற்றி பத்து கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வசூலாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.